அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி வரை தனுசு ராசிக்கு 5ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து தனுசு ராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வேலை அமைத்து கொள்ளலாம், தொழிலை விரிவுபடுத்தி கொள்ளலாம், பெரும்பணம் சம்பாதிக்கலாம், சுப காரியங்கள் செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் 5ஆம் வீட்டிலே குரு அமர்ந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறார், சகல சௌபாக்கியங்களை கொடுக்கிறார். உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற்றி கொள்ளலாம் மே மாதம் 1ஆம் தேதி வரை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை குருபகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியின் அதிபதி 6ஆம் வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது மூல நட்சத்திர அதிபதி கேது பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவானுடைய 5ஆம் பார்வையால் கேதுவை பரி செய்கிறார். பெரும்பாலும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள். ஓரிடத்தை விட்டு இன்னொரு இடம் ஒரு 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போய் வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. 6ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்வது 50% உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தால் 50% நற்பலன்கள் உண்டு. ஏன்னா மற்ற கிரகங்கள் கோச்சாரத்தில் சனி பகவான் மிக வலுவாக இருக்கிறார். சனி பகவான் வலுவாக இருக்கும்போது முயற்சிகள் கொஞ்சம் தோய்வு ஏற்பட்டாலும் ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்தால் முயற்சிகள் வெற்றி அடையும். 3ஆம் வீட்டில் சனி அமர்ந்து உங்கள் முன்னேற்றத்திற்குண்டான வழியை கண்டிப்பாக கொடுத்து தீர்வார். 4ஆம் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். மூல நட்சத்திரத்திற்கு கொடுப்பவர் ராகு. அவர் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இந்த மாதிரியான சொத்து பத்து சௌக்கியங்களை வசதி வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுப்பார். 4ஆம் வீட்டிலும் 10ஆம் வீட்டிலும் ராகு கேது வரும்போது சுக வேதனையும் சில பேருக்கு வந்துவிடும். அது உங்களுடைய ஆசையினால் இருப்பதை விட்டுட்டு அடுத்ததுக்கு ஆசைப்படும் போது கண்டிப்பாக அவஸ்தை தான் வரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே குரு சஞ்சாரம் செய்யும் பொழுது வயிறு சார்ந்த பிரச்சனையை ஏற்படுத்துவார். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுக்கணும். நேரம் தகுந்து சாப்பிட்டா அல்சரு, ஜீரணக் கோளாறு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தலை விரித்து ஆடும். அப்புறம் மந்தமாக சோங்கி போய் வீட்டிலேயே ஓய்வெடுக்கக்கூடிய நிலை பெரும்பாலும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். அதனால் சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். ஆறாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது 50% தான் நல்ல பலன். அவர் பார்க்கக்கூடிய இடமும் 50% தான் நற்பலன்களை கொடுப்பார். பகை இல்லாமல், உங்கள் உடலில் நோய் இல்லாமல், கடன் இல்லாமல், வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இல்லாமல் மூல நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இயற்கை கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. 9 நவகிரகங்கள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடியதை யாரும் தடுக்க முடியாது. நற்பலன்களாக இருந்தாலும் சரி, தீய பலன்களாக இருந்தாலும் சரி, சுபகிரகமான குருபகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய பேச்சு வாக்கில் பகை, எதிர்ப்பு, விரோதங்கள் வந்து சேர்ந்துவிடும். உங்களுடைய நடவடிக்கைகளால் உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வந்துவிடும். நல்லவர்கள் கூட பகையாளியாக எதிரியாக மாறலாம். நினச்ச மாதிரி வேலை அமையாது. நினச்ச மாதிரி உங்களுடைய தொழில் உங்களுக்கு லாபங்கள் கொடுக்காது. ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடியவர்கள் ஆட்கள் பிரச்சனை வரலாம். அல்லது வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் லீவு போடலாம். அதனால் கூட தொழில் நிற்கலாம். ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். பணம் சம்பாதிப்பதில் தடைகள் ஏற்படும். ஏற்கனவே மூல நட்சத்திரக்காரர்கள் 8 ஆண்டு காலமாக ஏழரை நாட்டு சனியில் சந்தித்து கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கிறீர்கள். இதுவும் ஒரு சோதனையான காலகட்டம் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய சந்திர செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரத்தில்தான் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் அல்லது ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கடினமாக முயற்சி செய்யணும். ஆறாம் வீட்டில் குரு பகவான் அமரும்போது நிறைய தடைகளை ஏற்படுத்துவார். ஆறாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் தொழிற்ஸ்தானத்தை பரி செய்கிறார். தொழில் வேலை சூரிய சந்திர செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு ஆண்டு காலம் தொழில் வேலையில் அதிக கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, உங்களுடன் பணியாற்றக்கூடியவருக்கு உயர் பதவி கிடைக்கிறது என்றால் அதற்கு நீங்கள் தடையாக இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்தவர் யாரும் கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். உங்களுடன் பணியாற்றக்கூடியவருக்கு உயர் பதவி கிடைக்கிறது என்றால் நீங்கள் மன மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். 10ஆம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். மூல நட்சத்திர அதிபதி 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துலும் தொழில் செய்யக்கூடிய இடத்துலும் நிறையா போட்டி பொறாமை, உங்கள் மேலே பழிச்சொல்லு அவச்சொல்லு வருவதற்கான வாய்ப்புகளும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தொழில் சார்ந்து வேலை சார்ந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குருபகவான் ஆறாம் வீட்டிலிருந்து விரயத்தை பரி செய்கிறார். பெரும்பாலும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சுக வேதனை ஏற்படும். கொஞ்சம் தூங்காமல் அல்லது கெட்ட கனவுகள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம். வேலை தொழில் மூலம் அதிக அலைச்சலை ஏற்படுத்தலாம். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் வாய்ப்பு பெரும்பாலும் அமையலாம். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது திடீர் சுபகாரியங்கள், திடீர்னு உங்களுக்கு சுப செலவுகள் வரலாம். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது 5ஆம் வீட்டிலே குரு அமர்ந்து தனுசு ராசியை பாரி செய்து கொண்டிருக்கும் பொழுது அதிக அலைச்சல், அதிக டென்ஷன், வேலையில் வந்து அதிகமாக இருக்குது, என்னால் வந்து கஷ்டப்பட முடியல அப்படின்னு மனம் மகிழ்ச்சி இல்லாமல் கொந்தளித்து கொண்டிருந்தீர்கள். 12வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அதிக நேரம் படுத்து ஓய்வெடுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையும், வேலை இல்லாமல் வீட்டிலே சும்மா இருக்கக்கூடிய நிலையும் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படலாம். வெளிநாடுகள் சார்ந்த எண்ணம் சிந்தனைகள் மேம்படும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 2ஆம் வீட்டிற்கு விழுகிறது.
உங்களால் குடும்ப நபர்களுக்கு சங்கடங்கள் வரலாம். உங்களால் குடும்ப நபர்கள் கொஞ்சம் அவதிப்படக்கூடிய நிலையும் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படலாம். குரு பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து பார்க்கக்கூடிய இடங்களுக்கும் 50% நற்பலன்கள் தான் கிடைக்கும். 100% நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பில்லை. குரு பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து 3 வீடுகளை பாரி செய்யும் பொழுது முழுமையான பலன் தனுசு ராசி மூல நட்சத்திர அன்பர்கள் பெற்றிருக்கலாம். ஆறாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து 3 வீடுகளை பாரி செய்யும் பொழுது அதன் வழியில் 50% நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். குரு பலன் கோச்சாரத்தில் ஒரு வருடம் வரும், ஒரு வருடம் வராது. குரு பலன் வரும்போது பணம், காசு, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை உயரும். மனம் மகிழ்ச்சி, புத்துணர்ச்சி அடையும். குரு பலன் இல்லைன்னா மறுபடியும் உருன்னு பேந்த பேந்த முழிக்க வேண்டியதுதான். கொடுத்ததை திரும்பி பிடுங்கி கொள்பவர் குரு. பணம், காசு, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. மூல நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அசுவினி மகம் மூலம் கேது நட்சத்திரம். கேது பகவான் பற்றற்றவர், எதையும் சுருக்கக்கூடியவர். அவர் 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் கடினமாக கண்ணும் கருத்துமாக இந்த ஓராண்டு காலம் பார்த்து நடத்தி கொள்ளுங்கள். அதற்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தயாராக இருக்க வேண்டும். வேலை இல்லாத போது எப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வேலை தொழில் அமைந்த பிறகு முற்காலத்தை நினைத்து பார்க்க வேண்டும், பிற்காலத்தை நினைத்து பார்க்க வேண்டும். தொழில் அமைந்து விட்டது, நான் தொழிலில் முதலாளி ஆகிட்டேன் அப்படின்னு மற்றவர்களை நசுக்கக்கூடாது, மற்றவர்களை கெடுக்கக்கூடாது. மூல நட்சத்திர அன்பர்கள் மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடும்போது உங்களுடைய ஆயுள் குறையும். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் உங்கள் அப்பாவுடைய அப்பா. உங்களுடைய தாத்தாவை வழிபடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் உங்களுக்கு வந்தாலும் சரி, உங்களுடைய தாத்தாவை வழிபடும்போது, உங்களுடைய தாத்தாவை நீங்கள் வணங்கும்போது, அவர் உயிருடன் இருக்கிறார் என்றால் அவரை நீங்கள் வணங்கும்போது உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு காணாமல் ஓடிவிடும். குருபகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த ஓராண்டு காலம் அதிர்ஷ்டத்தை தேடி ஓடாதீர்கள், வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விபரீத ராஜயோகம் எதிர்பார்க்காமலே வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.